வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு புட்டு தாங்க பண்ண போகிறோம். இப்போ தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே ரெண்டு கப்பு, அதாவது ஒன் ஃபிஃப்டி கிராம், டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கேழ்வரகு எடுத்துருக்கோங்க. இதை நல்லா அந்த இலை சூட்டுலேயே, அந்த தவா சூட்டுலேயே வறுத்து எடுத்துடலாம். ரெண்டுலேருந்து அஞ்சு ஏலக்காவையும் போட்டு வறுத்து அரைக்கும் போது நல்ல வாசனை வருங்க. அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி பவுலில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இந்த கேழ்வரகு அடிக்கடி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் தேவையான அளவு ப்ரோட்டீன்ஸ் வந்துடும். அனிமிக்காக இருக்கவங்களும் தாராளமாக சாப்பிடலாங்க. கால்சியம் வந்து மற்ற சிறுதானியத்தை விட இதில் five point three zero percentage இருக்கிறதுனால உங்களுக்கு எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நல்ல வலு பெறுங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா விளையாடுவாங்க, நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு இருக்கும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும். சாப்பிடலாங்க. கெட்ட கொழுப்பெல்லாம் போக்கி நல்ல கொழுப்பை தக்க வச்சுக்கோங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், பிபி சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிடலாங்க. மன அழுத்தத்தையும் இது குறைக்குங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து களி மாதிரி ஆகிடும். அதனால் உப்பு கலந்த தண்ணியில் வந்து சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இது மாதிரி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தாராளமாக சாப்பிட்லாம். இதை வந்து எப்படிலாம் சாப்பிட்லான்னா இட்லி, இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றி ஈவனாக பிசைஞ்சாச்சு. இப்போ இட்லி குக்கரை நல்லா தண்ணி ஊற்றி அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்புறம் இட்லி தட்டில் இந்த கேழ்வரகை பரப்பி வச்சிடணும். பாருங்கள், விசில் சவுண்டு வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வேளையும் இந்த கேழ்வரகை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நல்லா உழைச்சாங்க. எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கங்க.
நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
கேழ்வரகுல அவ்வளோ மகத்துவம் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. இதை மூணு வேளையும் உணவாக சாப்பிடலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், தொட்டு பார்க்கும்போது பாருங்கள், புட்டு அப்படியே பொல பொலன்னு தனித்தனியாக இருக்குது.
இதை வந்து தேங்காய் பூ போட்டு அப்படியே சாப்பிடலாம்.
இதில் வந்து வெல்லம் சேர்த்து தேங்காய் பூ போட்டு தாராளமாக சாப்பிடுங்க. இதை களி கிண்டியும் சாப்பிடலாம், தோசையாகவும் சுட்டு சாப்பிடலாங்க, அடை மாதிரியும் செய்யலாம்.
இதை வந்து தேங்காய் பூ போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது.
இந்த மாதிரி நிறைய டிஷ் செய்யலாங்க. இதில் அவ்வளோ சத்து நிறைஞ்ச இந்த கேழ்வரகை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க.
சுட்டுட்டு.
இதை வந்து யார் எடுத்துக்க கூடாதுன்னா, குடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.